அனைவருக்கும் வணக்கம். நான் குமரன். ஸோ நீங்கள் என்னுடைய அந்த தி சீக்ரெட் அப்படிங்கிற அந்த போஸ்டர் படம் தான் கண்டிப்பாக உள்ள வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் நீங்கள் எங்கே தேடினாலும் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நல்ல உள்ளம் கொண்ட சில பேர்கள் வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு போய் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த படத்தை வந்துட்டு ரிமூவ் பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட என்னுடைய அந்த யூடியூப் சேனலில் மட்டும் 15 தடவைக்கு மேலே இந்த படத்தை போட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். ஸோ எனக்கு பிரபஞ்சம் வந்துட்டு ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கு, இதே மாதிரி போஸ்டர் போட்டுட்டு, சரிங்களா, யார் யார் வந்து இந்த படத்தை பார்க்க ஆசைப்படுறாங்களோ, சரிங்களா, என்னுடைய நம்பரு நான் வாய்ஸில் தான் சொல்கிறேன், நான் இதனுடைய வீடியோலே வாய்ஸில் அந்த நம்பருக்கு ஒரே ஒரு சின்னதாக ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். The secret movie வாண்ட்ஸ் அதை மட்டும் அனுப்புங்க. நான் அதுக்கான அந்த ஆடியோ கம்ப்ளீட் ஆடியோவை கம்ப்ரஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அதை அனுப்புகிறேன், சரிங்களா. ஸோ இந்த தி சீக்ரெட் அப்படிங்கிற படம் வந்துட்டு உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு அளவு கடந்த ஒரு மாற்றத்தை தான் எனக்கு வந்து உண்டாக்கியிருக்கு. நான் எங்கேயோ ஒரு மூலையில் கிடந்த ஒரு ஆள். நான் சொல்லப்போனால் ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தில் இருந்துட்டு அந்த சீக்ரெட் படம் எனக்கு யாரோ ஒரு நல்லவங்க மூலியமாக கிடச்சி புக்கு படித்து அந்த புக்கில் சிலதெல்லாம் சத்தியமாக புரியவே புரியாது. அந்த படத்தை மட்டும், சீக்ரெட் படத்தை மட்டும் நான் கிட்டத்தட்ட 100 வாட்டிக்கு மேலே பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை என் லைஃப்பில் அப்ளை பண்ணி வந்துட்டுருக்கேன். லைஃப் நல்லா அழகாக போயிட்டுருக்கேன். ஸோ நான் பெற்ற இன்பம் மாதிரி நீங்களும் இன்பம் அடையணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் அந்த வீடியோ போட்டேன். 15 தடவைக்கு மேலே யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 1 கோடி பேர் மேலே பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை, ஓகேங்களா. ஆனாலுமே எகெயின் ஒரு மாதம் ஒரு டைமு அந்த வீடியோவை ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணிடுறாங்க யூடியூப்லேருந்துட்டு, வித்தவுட் my notification, சரிங்களா. ஸோ இது வந்துட்டு திரும்பி இப்படி தான் ஆகும். ஏன்னா நான் 5 டைமில் அப்லோட் பண்ணிட்டேன், திரும்பி திரும்பி எடுத்துட்டாங்க. திரும்பி இதை வந்துட்டு நான் போட்டேன் அப்படின்னா திரும்பி ஒரு இஷ்யூ பண்ணுவாங்க. அதனால தான் எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு இன்புட்டாக இதை எடுத்துக்கிட்டு நான் இதே வீடியோவை நான் வந்துட்டு திரும்பி அதே போஸ்டர் தான் போட போகிறேன். அது உள்ளே வந்து யார் யார் நீங்களாம் பார்க்குறீங்களோ என்னுடைய நம்பர் இப்போ நான் நோட் பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சின்னதாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும்.
ஓகேங்களா? நான் கம்ப்ளீட்டாக அந்த கம்ப்ரஸ் ஆடியோவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? அனுப்புறதுக்கு நீங்கள் எனக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு பண்ணலாம். இவ்வளோதான், அவ்வளோதான், எதுவுமே கிடையாது. உங்களால் முடிஞ்சுது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட 25,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரகசியம் இருந்திருக்கு, இப்போவும் இருக்குது, இனிமேல் இருக்க போகுது. ஆனால் அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நன்கொடையாக தான் இதை நம்ம முன்வைக்கிறோம். சரிங்களா? என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8310179749. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. சரிங்களா? ஒரே ஒரு சின்னதாக மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ண அந்த வீடியோவை அனுப்புகிறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில். சரிங்களா? இல்லை அப்படின்னா கூகுள் டிரைவில் நான் அனுப்புகிறேன், நீங்கள் அதுலேருந்து எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? 8310179749. சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.